பாவி, நேற்று தாண்டா வண்டியை பார்த்து பார்த்து கழுவுனேன். என்னடா இது சம்பவம் பண்ணிட்டீங்களே, இப்படி பண்ணிட்டீங்களே. சரி, ஓகே, ஆல் is well. என்ன திடீர்னு மேகம், ஒரு அறிவிப்பில்லை, ஒரு முன்னறிவிப்பு இன்னறிவிப்பு எதுவுமே இல்லாமல் டக்குன்னு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரியலி it's miracle அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்னடா ஒரு மிராக்கல் அது இது அப்படின்னு சொல்கிற நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. எஸ், பாலைவனத்தில் இந்த மாதிரி வர்றதெல்லாமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிராக்கல் தான். அது முன்னறிவிப்பு இல்லாமல் எதுவுமே இல்லாமல் வெதர் ரிப்போர்ட்டில் கூட கணிக்கல. I think எங்கேயுமே அவ்வளோவாலாம் மழை இல்லை. மேகத்தை பார்த்தா தெரியும், எல்லா மேகமும் கருப்பு இல்லை. இங்கே இருக்கிற இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் மேகம் மட்டும் கருப்பாக இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அப்போ இது மிராக்கல் தானே, சொல்லுங்கள் பார்ப்போம். Anyway G fam, so welcome back G fam. How are you all and அஸ்ஸலாமு அலைக்கும், good morning, welcome back to another video. வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முதலாளி வந்து பார்த்தீங்கன்னா 9:45க்கு நான் போவேன், ஒரு வேளை நீ டியூட்டிக்கு போகிறதா இருந்தால் எனக்கு சொல்லிவிடு அப்படின்னாரு. அடுத்த 15 நிமிஷத்தில் நான் கிளம்புறேன். 9:45 வரைக்கும் நான் உங்களுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் எப்போ வியாபாரத்துக்கு போகிறது, பயங்கரமாக டிலே ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். கிளம்பு அப்படின்ட்டாரு. நைட்டு தாங்க வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா மாங்கு மாங்குன்னு நல்லா தொடச்சி வச்சேன். நல்லா சூப்பராக நம்மளுக்கு தெரியும் நம்ம வண்டி அப்படிங்கிறதால அப்படியே பார்த்து பார்த்து தொடச்சி வச்சேன். என்னடா தான் விற்க போகிறார்ல ஓனர், அப்புறம் என்ன, ஐயோ எப்பவுமே அதான் விற்க போகிறார்ல, அப்புறம் என்னடா உன் வண்டிங்கிற அப்படின்ற மாதிரி நீ நினைப்பீங்க. ஏங்க எப்படி இருந்தாலும் நம்ம வண்டி நம்ம வண்டி தாங்க, நம்ம ஓட்டும் போது. வாங்க போகலாம், ஓகேவா? வாங்க ஒரு டீயை வாங்கிட்டேன் நேராக இன்றைக்கி ஆன் பண்ணுவோம். கேமரா I think சரியாக தொடக்கலன்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கங்க, தொடச்சிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன் பண்ணி வச்சுருவோம். இங்கேருந்தே இன்றைக்கி சவாரி எடுக்காமல் போகிறதில்ல. இங்கேருந்து ஊருக்குள்ளே வரைக்கும் நம்ம வேஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டேன். சர்ச்சிங் ஆகிட்டுருக்கு. ஓ சாரி, கோ ஆன்லைன், ஆன்லைன் போயிட்டேன். சர்ச்சிங் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், சர்ச்சிங் ஆகிட்டுருக்கு. வாங்க இன்றைக்கி என்ன சவாரி வருதுன்னு பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபேம். இன்றைக்கி நம்மள என்ன வியாபாரம் வருதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கு பாருங்க, நம்ம வீட்டு வாசப்படியில் நிற்கும் போதே வந்துச்சு. This is unbelievable அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். 5 கிலோமீட்டருக்கு காமிச்சிருக்கேங்க. ஆனால் 1.8 கிலோமீட்டர் ரெஸ்டாரண்ட் இருக்குது. வாங்க அதை பிக்கப் பண்ணிட்டு கிளம்பலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ப்ரோ மீட்டர் தெரியிற மாதிரி வைங்க அப்படின்றீங்க. இப்படி வச்சா நல்லாவா இருக்கும்? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். நான் என்ன ஸ்பீடில் போகிறேன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நான் இங்கே காற்றுல எங்கே நிப்பாட்டுவேன் நான் ஹோல்டரை. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கெஸ்ட் ரீசனு. லொக்கேஷன் பின்னாடி இருக்குது, நம்ம பாட்டுக்கும் முன்னாடி நோக்கி போயிட்டுருக்கோம். Because ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு போயிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு டீயாவது குடித்தா கொஞ்சம் வயிற்றுல திம்முன்னு நிற்கும் ஏதாவது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீயாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறேன். சரி வாங்க ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போதைக்கு என்ன பண்ணலாம், சிலிண்டர் ஆஃபீஸ்டே போட்டுடலாம். ஏன்னா கேரளா ஹோட்டல் இங்கே தான் இருக்குது. வாங்க வாங்கிட்டு ஓடலாம் கூட கூடன்னு. ஸோ மழை வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக பெஞ்சிருக்குங்க. ரோடு பக்கம்லாம் உள்ள சொல்ல போனால் அதிகமாக பெஞ்சிருக்கு. சம்மந்தமே இல்லாமல் வெயிலுக்கும் மழைக்கும் சண்டை போல இருக்குது. வாங்க அல் ஹத்தப் பேக்கரிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த பேக்கரியிலேருந்து நம்ம ஆர்டரை பிக் பண்ணிட்டு இப்போ கிளம்பலாம். ஜிஃபேம் குல்ஜா சிம் சிம் ஆட ஓப்பன் ஆகிடுச்சுப்பா, பிரமாதம். உள்ளே போனோன்னே அந்த பேக்கரி வாசனை அப்படியே ஆளை தூக்குதுங்க. ஏன் நமக்கு மட்டும் இப்படி எல்லாம்?
9 கிலோமீட்டரு 24 நிமிஷம் ஆகுமா போகிறதுக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இதுக்கு நான் 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் ஃப்ரீயாக இருக்கும்போதே சர் சர் சர்னு போயிடுவேன். ஓகே, ஏம்மா இப்போ ஏன் டிராஃபிக்னு ஒன்றும் புரியலையே, சம்மந்தம் இல்லாமல் ஓப்பன் ஆயிடணுமே. ஓகே, இது வந்து I think எங்கேருந்து தெரியுமா போகுது, எந்த இடத்துல டிராஃபிக் அதிகமாக இருக்குது? இந்த ஒரு இடத்துல நான் பயங்கரமாக சிக்கியிருக்கேன் போல இருக்குது. அந்த ஒரு இடம் தாங்க டிராஃபிக்கே. மற்ற வேறு எல்லா இடமும் ஃப்ரீயாக தான் இருக்குது. 90% நான் கிட்டேயே போயிடுவேன். அதுக்கப்புறம் தான் இந்த டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகுது. எதனாலன்னு சொல்லி தெரியல. ஓகே, இப்போதைக்கு நம்ம முதல்ல கிளம்பலாம். வாங்க ஜீவன் போகலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தத்தக்கா பத்தக்கான வண்டியை ஓட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்ம டிராஃபிக்கில் மாட்டிட்டேங்க. பக்கத்திலே கிடச்சிச்சின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இந்த ஏரியானாலே எங்கள் எல்லாத்துக்குமே அல்லு விடுங்க. ஏன்னா இது வந்து மெயின் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு ஏரியா. இதை சுற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டைம் காலிலேருந்து நைட்டு வரைக்கும் எப்போ பார்த்தாலும் செம்ம டிராஃபிக்காக இருக்கும். இதை சுற்றி இருக்கிற அந்த ரோடுகள் எல்லாமே இதை விட்டு தூரமாக போனால் மட்டும்தான் நம்ம அந்த டிராஃபிக்கை விட்டு தப்பிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் பார்த்துக்கோங்களேன். எனிவே அப்படி இப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இந்த ஒரு ஆர்டருக்கு மட்டுமே அவ்வளோ நேரம் வண்டியை உருட்டி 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 ஒரு பாயிண்ட் பெட்ரோல் குறைஞ்சது தான் மிச்சம். ஸோ 13 ரியால் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி இன்னும் கொடுத்து முடிக்கல. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா I think கொடுக்கணும் போல இருக்குது. ஏதோ பேக்கரியிலேருந்து வர வச்சுருக்காங்க I think. ஆமாம், இது ஏதோ ஸ்கூல் தான், இங்கே தான் டெலிவரி பண்ண சொல்லிட்டு. This is school. வாங்க கொடுத்துட்டு கிளம்புவோம். இந்த ஸ்கூலில் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா, சீக்கிரம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு டைம் பாஸ் பண்ணுவாங்க. சரி வாங்க கொடுத்துட்டு கிளம்புவோம். இந்த ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுத்துட்டு இந்த பக்கம் நம்ம கிளம்பணும். ஸோ நம்மளுக்கு அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. அந்த வாசப்படிலே தான் அப்படியே வந்து மறுபடியும் அதை கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு கொடுத்துட்டு வெளியே வந்து உக்காந்தேன். ஸோ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிக்கப் ஆயிடுச்சு. இதுவும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே 13 ரியால் தான். ஸோ 5 கிலோமீட்டர் தான் காட்டுது, 5.8 கிலோமீட்டர். எப்படியும் ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே தான் வரும்னு வச்சுக்கோங்களேன் ஃபஸ்ட்டு மாதிரி. அதனால் இப்போ இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே போயிட்டு முதல்ல பிக்கப் பண்ணுவோம். நசரியான ஒரு ஏரியா, அங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. நசரியா இங்கே எங்கேயும் பக்கத்தில் கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்குது. ஆனால் எங்கேன்னு எக்ஸாக்டாக எனக்குமே ஞாபகம் இல்லை. இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து நல்ல ஒரு ரஷ்யான ஏரியா தான். பட் இப்போ கொஞ்சம் வெளியே வந்துட்டோம். பட் மறுபடியும் கொண்டுட்டு போகிறோம்ல, அதுதான் என்ன ஏரியான்னு சொல்லி இப்போ எனக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியல. பார்ப்போமே. இன்றைக்கி என்ன 13 13 ரியாலாக ஆர்டர் கொடுத்துட்ருக்குறாங்க, ஒன்றும் புரியலையே.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஆர்டரே பக்கத்தில் கொடுக்க மாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் புலம்பி தள்ளினது அவனுக்கு கேட்டு போச்சோ என்னன்னு சொல்லி தெரியல. சரி வாங்க இதை கொண்டு போயிட்டு இப்போ அடுத்தது ட்ராப் பண்ணிட்டு வரலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த காக்வா ஜோபன் அப்படின்ற இந்த ஒரு கடையிலேருந்து ஐட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கியாச்சு. அண்ட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டோம். சரி வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ இந்த டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்போம். ஸோ 15 மினிட்ஸ் தான் காட்டுது. 8 கிலோமீட்டராக இருந்தாலும் லொக்கேஷன் வந்து கொஞ்சம் பக்கமாக தான் இருக்குது அப்படிங்கிறதால க்ரீனாக தான் இருக்குது. ஸோ ஃப்ரீயாக இருக்குது ரோடு. Let's go. Sir sir சர்னு பறந்துடலாம். நம்ம செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா I think இதுவும் ஸ்கூலா இல்லை ஏதோ ஒரு குவார்டர்ஸாக என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏதோ கவர்மெண்ட் செக்டார் தானா இல்லை என்னன்னு அதுவும் எனக்கு புரியல.
ஸோ சேஃப்டிக்கு வீடியோ அதிகம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடாது. ஏன்னா சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் செக்டாரில் ஒரு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல வீடியோ எடுக்கிறத சுத்தமாக நம்ம தவிர்த்துக்கணும். சின்ன ஃபோட்டோ எடுத்தால் கூட நமக்கு ஆப் அடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதாவது கவர்மெண்ட்டே சொல்கிறேன், சவுதியே சொல்கிறேன். அதனால் வாங்க பறக்கலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 1 minute 350 300 metre தான். எந்த தலைவராக இப்படி நின்றுக்கிட்டா நாங்கள் எப்படி போகிறது
ஓனர்னா ஓரமா போக வேண்டியதானே, ஏன் பொழந்துட்டு போறீங்க?
பண்ணுறது? கொஞ்சம் ஓரமாக நின்னீங்கன்னா சரி, ஓகே போகலாமா? ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் ஆர்டரையும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் தேர்ட் ஆர்டரும் நமக்கு இன்னும் வரல. ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் லைட்டாக வெளியே போவோம். நம்ம இன்றைக்கி சிட்டி விட்டு ரொம்ப வெளியெல்லாம் வரல, ஓரளவுக்கு உள்ளே தான் இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. அநேகமாக இன்னொரு 5-10 நிமிஷத்துக்குள்ளே வந்துடலாம். இல்லை நான் பேசிகிட்டே இருக்கக்குள்ளே அடுத்த ஆர்டர் நமக்கு வரலாம்.
வரும், ஆனா வராது.
ரெண்டு ஆர்டருமே காலையிலேருந்து 13 13 அப்படின்னு சொல்லி ரெண்டு தாங்க ஓட்டியிருக்கோம். 26 ரியால். நம்ம ஊர் காசுக்கு இது எவ்வளோ ஆச்சு? ஒரு 24, எப்படி ஒரு 500 ரூபா கிட்ட வருது ஜிஃபேம். 500 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். பெட்ரோல் இல்லாமல் பெட்ரோல் போடணும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த ஓட்டம் பத்தாது, இன்னும் நல்லா ஓட்டணும். ஸோ பார்ப்போம் என்னன்னு. இது ஃபுல்லாமே ஏதோ மிலிட்ரி கவர்மெண்ட் அஸ்கிரின்றாங்க. ஸோ மிலிட்ரி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பில்டிங்ஸ் தாங்க இங்கெல்லாம் இருக்கிறது. அப்படியே சந்து வழியாகவே பூந்து இப்போ நம்ம சிட்டியை விட்டு வெளியே போவோம். வெளியே போயிட்டு அப்புறம் அடுத்த ஆர்டர் ஏதாவது வருதான்னு சொல்லி பார்த்துட்டு பிக்கப் பண்ணுவோம் வாங்க. நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெண்டாவது ஆர்டர் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தோடனே கோல்டன் தாஜ் இந்த ஹோட்டல் பார்த்தோன்னே எனக்கு பழைய ஞாபகங்கள் வந்துருச்சு. விஸ்டம் டெக்னிக்கல்னு ஒரு யூடியூபர் இருந்தார், நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்து ப்ரூஸ்டர்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு சாப்பிட வச்சார். இந்த இடத்துல இப்போ ஃபிலாஃபில் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வாங்கிட்டு இப்போ சாப்பிடுவோம், டிஃபன் பண்ணுவோம். இங்கேயே உட்காந்து சிட்டிங்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே அவுட்டிங்லாம் பார்க்க அப்படியே வெளியே உட்காரலாம் ஒரு ஓரமாகவே. ஸோ அதனால் இங்கே உட்காந்து சாப்பிடுவோம் வாங்க ஜிஃபேன். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் தாஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் சாஜ், சாரி நான்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
கோல்டன் எஸ்ஏஜின்னு தான் போட்டிருக்கு. கோல்டன் சாஜ் நல்லா இருந்துச்சு ஃபிலாஃபில். ஆனால் 8 ரியால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. இதுக்கு மாமா நூறான்னு சொல்லி ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே சாப்பிடலாம். கண்ணி ஏன்டா சம்மந்தம் இல்லாமல் இவ்வளோ சூப்பாக இருக்குது. தண்ணி சில்லுன்னு அப்படி உள்ளே இறங்கிச்சாடு கண்ணு அப்படி ஆயிடுச்சு. எந்த ஒரு ஆர்டரும் வராமல் இருக்கு. கொஞ்சம் சிட்டி விட்டு வெளியே போனால் ஏதாவது ஆர்டர் வர வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன வருதுன்னு. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் வந்து நம்ம பிக் பண்ண வந்துட்டோம். ரோட்டில் வந்துகிட்டே இருக்கும்போது தான் வந்துச்சு. சரி ஓகே பிக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பிக் பண்ணி வந்துட்டேன். மறுபடியும் ரேட்டை பாருங்களேன், 13. என்ன காலையிலேருந்து எனக்கு உங்களுக்கு 13 13 13ன்னு 13லேயே போட்டு அடிக்கிறானே, என்னன்னு ஒன்றும் புரியலையே. ஒரே டவுட்டாக இருக்கே. பார்க்கிங் கிடைக்காம இந்த மாதிரி நிறுத்தியிருக்கேன். சொல்லப்போனால் இந்த மாதிரி நிறுத்தக்கூடாது. இந்த பாருங்க, இவங்கள மாதிரி தான் நானும் நிறுத்தியிருக்கேன். இந்த ஆம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஷாப் தான். I think இது வந்து காஃபி ஷாப்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு உடனே ஓடிடலாம் வாங்க. ரொம்ப ரிஸ்கில் தான் நம்ம வண்டியை நிப்பாட்டி இருக்கோம். இங்கெல்லாம் செக்கிங்ஸ்க்கு மரூர்னு சொல்லக்கூடிய அந்த டிராஃபிக் போலீஸ் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இங்கே அரபியில் மரூர்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த பிரச்சனை வர்றதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து எஸ் ஆகிடணும். Let's go ஜிஃபேன். டக்கு டக்குன்னு ஓடி போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு ஓடி வந்துடலாம். இது உள்ளே போய் தான் பிக்கப் பண்ணுமா இல்லை இவனுங்களும் ஏதாவது வெளியே வழி வச்சிருக்காங்களான்னு சொல்லி தெரியல பிக்கப் பண்ணுறதுக்கு.
உலையாவோட சென்டர் பாயிண்டில் சென்டர் பில்டிங்கில் இருக்கான் சுற்றிக்கும். அதனால தான் இங்கே பார்க்கிங் நமக்கு கிடைக்கல ஜிஃபேம். ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோங்க. ஐயோ காத்தடிச்சு என்னடா இந்த ஆடு ஆடுது, பயங்கரமாக காத்தடிக்குது ஜிஃபேமே. நல்லா ஸ்வீட்டாக ஹேண்டில் பண்ணாங்க. உள்ள நம்ம இந்தியன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறாங்க. அழகாக வந்து இருங்க தரோம், இங்கே பார்க்கிங் இல்லை நமக்கு கிடைக்காது தான், கொஞ்சம் கஷ்டம் தான், நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இருங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு கொடுத்தாரு. சூப்பருங்க, வாங்க போகலாம். அந்த மம்லக்காவோட ஸ்ட்ரைட் ஸ்ட்ரீட் என் கஃபீலோட ஆஃபீஸ் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். ஆக்சுவலாக வண்டியை பாருங்கள் எங்கே பார்க் பண்ணியிருக்கேன்னு. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு வேலை. சரி வாங்க, இந்த ஆர்டரை போய்ட்டு பிக் பண்ணுவோம். இது 6.4 கிலோமீட்டருக்கு அடுத்து போய் ட்ராப் பண்ணிட்டு வரலாம் வாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தேர்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பண்ணி இன்னும் 1.4 கிலோமீட்டரில் நம்ம வந்துட்டு உங்கள் கிட்ட ட்ராப்பே பண்ண போகிறோம். ஸோ வாங்க, இதுலேருந்து இப்போது மேலே போகணும். என்னடா ரோடே வந்து ஒரு மாதிரியாக எப்படி இருக்குது. சரி ஓகே, எப்படியா இருந்தால் என்ன, நமக்கு தேவை ஸ்பாட்டுக்கு போகணும். என்னடா மேடு ஏறுது. ஓகே, அப்படியே மேலே அழகாக ஏறுவோம். சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி மேடு ஏறுற இடம்லாம் நிறைய கிடைக்குங்க. அப்படியே எப்படின்னு அங்கங்கேயே இருந்த மலைங்களை அப்படி இப்படிமா பாலைவனத்தில் குடஞ்சது தானுங்க எல்லாமே. ஸோ எல்லாம் குடஞ்சி கிடஞ்சி செஞ்சது. சரி வாங்க, இந்த பக்கம் டிராஃபிக் போலீஸ் வண்டி வேறு நிற்கிது, உஷாராக தான் போகணும். Let's go. பழைய வீடு இருக்குங்களேன், பழைய வீடு இருக்குல்ல. ஸோ அந்த ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட அந்த ஏரியா பக்கமே தான் நம்ம வந்திருக்கிறோம். எனிவே இதை ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்ததும் 13 ரியாலுக்கே வருதான்னு பார்ப்போம். என்னங்க கண்டினியூஸில் 3 ஆர்டரு, மூணுமே 13 13 13. ஐயோ ஐயோ. சரி வாங்க பார்க்கலாம். ஆனால் இப்படி ஆர்டர் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, உண்மையிலேயே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. 13 13ன்னு சொல்லிட்டு ஐயோ ஐயோ. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ நம்மளை வந்து 3ஆம் நம்பர் ஃப்ளோரில் வந்து கொடுத்துட்டு போன்றாரு. அமுக்கி விடுவோம், லிஃப்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Wow, it's amazing. Third floor வர சொல்லியிருக்காரு, அதையும் அமுக்கிடுவோம். இப்போ தேர்ட் ஃப்ளோர் போவோம் வாங்க. போயிட்டு இதை கொடுத்துட்டு ஓடியாருவோம் குடு குடுன்னு. எங்கே போச்சு? ஓகே, இதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் டெலிவரி பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். அடுத்த ஆர்டரும் 13க்கு வருதான்றதை நம்ம செக் பண்ணலாம் ஜிஃபேன். நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் இங்கே கொஞ்சம் பாருங்களேன், 12 ரியாலுக்கு. ஐயோ, இன்னும் அந்த பில்டிங் விட்டு நான் வெளியே வரல. வண்டியில் உட்காந்து வெளியே ஸ்டார்ட் பண்ணேன். என்னடா இது, பரவாயில்லையே, இப்படியே டெய்லி கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா தானே இருக்கும்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
பரவாயில்லையே, இப்படியே டெய்லி கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா தானே இருக்கும்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லை மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
ஓகே, அவர் ஃபோர்த் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிக் பண்ணிட்டோம். ஸோ வாங்க ஜிஃபேமே, சர் சர்னு போயிட்டு இதையுமே வந்து ட்ராப் பண்ணிட்டு வருவோம். ஸோ இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டை தான் கொடுத்தேன். பார்க்க 2 கண்ணாடி தானே இருக்குது, இங்கே ஒரு ஜன்னல் மேலே ஒரு ஜன்னல்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃப்ளோர் இருக்குது. ஸோ எப்படி ஒரு மேஜிக் மாரி இருக்குல்ல அதெல்லாம். உள்ளுக்குள்ளே 4 ஃப்ளோர் வச்சுருக்காங்க. எனிவே, ஸோ இப்போ வாங்க இதை பிக்கப் பண்ணிட்டு சர் சர்னு ஓடி போய் கொடுத்துட்டு வருவோம். பக்கத்துலேயே தான் இருக்குது. 1.1 கிலோமீட்டரில் போய் பிக் பண்ணணும். அதுக்கப்புறம் 2.1 கிலோமீட்டர் காமிச்சிச்சு. ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அது ட்ராப் இருக்கும். 12 ரியால் அப்படின்னாலே பக்கம் தான் அப்போ. ஸோ அப்படியே ட்ராப் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க ஜிஃபேம். அப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா my teeth pharmacy அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. My teeth pharmacy, என் பல்லு மருத்துவமனை, என் பல்லு மருந்தகம்னு சொல்லியிருக்கு. <laughs> என்னுடைய பல் மருந்தகம் அதுதான் நினைக்கிறேன். My teeth pharmacy.
இதுவுமே ஆக்சுவலாக ஃபார்மசி தான். இதுவாக இன்னும் கிட்டேன்னு சொல்லி தெரியல, பாப்பா இருங்களா கேட்டுட்டு. ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ அடுத்த ஆர்டர் நோக்கி அப்படியே போயிட்டு இருக்கோம். சாரி, அடுத்த ஆர்டர் நோக்கிலாம் போகல, அப்படியே சும்மா போயிட்டு இருக்கோம். கிட்ட ஏதாவது ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அப்படியே பிக்கப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்மளை ஊருக்குள்ளேயே வச்சிருக்கான். உண்மையிலே நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி வாங்க இப்போ கிளம்புவோம் நம்ம. அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 13 ரியாலுக்கு வந்து உள்ளது. 15 ரியாலுக்கு ஒன்று வந்துச்சு, பட் நான் அதை எடுக்கல. 13 ரியாலுக்கு வந்ததை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வாங்க சர் சர்னு மறுபடியும் கிளம்புவோம். எங்கடான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒலையா டவர் கிட்டே தாங்க நம்ம சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு. உண்மையிலே ரியலி ஸோ ஹாப்பி. வாங்க சார் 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 சர்னு இப்போ இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போவோம். சாரி, பிக்கப் ட்ராப் பண்ண போவோம். அப்படியா கூலிங் கிளாஸ் குணா மாதிரி இருக்கேனா? <laughs> ஓகே ஜி மேம், அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 13 ரியாலுக்கு சம்திங். எஸ், 13 ரியாலுக்கு 5.8 கிலோமீட்டர் காமிச்சிச்சு. ஒரு 10 கிலோமீட்டர் அண்டர் 10 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ இதையும் பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணுவோம். I think இது ஃபோர்த் ஆர்டரா ஃபிஃப்த் ஆர்டர்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன். சரி வாங்க, இது என்ன ஹோட்டலு? கோஷான்னு சொல்லி ஒரு ஹோட்டலு. அது போய் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு ஓடியாருவோம். எங்கப்பா இந்த கோஷாவுக்கு நிறைய பேர் நிற்கிறாங்களே. சரி பார்ப்போம், இதுவாக தான் இருக்குமா? எதுப்பா கோஷா? கோஷா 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 எங்கப்பா இருக்கிற கோஷா? அந்த இங்க இருக்கிறான் பாருங்க கோஷா. இதுக்கு நிறைய பேர் ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் வாங்கிட்டு போனோம். ஏகப்பட்ட வண்டிங்க ஆல்ரெடி இருக்கு பாருங்க இங்கே. ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா it's fuelling time. So கிட்டத்தட்ட பெட்ரோல் போட்டு எவ்வளோப்பா 25 ரியாலுக்கு மேலே ஏறிடுச்சு நம்மளுக்கு. சார் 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 சார்னு அங்கே பாருங்களேன் ஏறிட்டு இருக்கு. ஏன்னா ஃபுல்லாக லோ ஆயிடுச்சு, லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் வந்துருச்சு. டுயின்னு லோ ஃபியூல்னு இது கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரி ஓகேன்ட்டு ஒரு 40 ரியால் கையில் வச்சிருந்தேன். 50 ரியால் கொண்டு வந்தேன். 10 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டோம். 10 ரியாலுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி 40 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போடுறோம். மதிய சாப்பாடு ரூமில் போய் சாப்பிட்டுக்கலாம், அதனால பிரச்சனை இல்லை. இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டி ஆகணும். ஓகே, அதுக்குள்ளே ஆயிடுச்சாப்பா 40 ரியால். 18 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 18.35 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. சரி வாங்க, 18 தான் இதை கன்சிடர் பண்ண முடியும், இல்லை 18 கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ போட்டு என்ன 10 ரூபா வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? 4 பாயிண்ட் தான் வந்திருக்கு. சரி எனிவே இதை வச்சு முதல்ல வியாபாரம் பண்ணுவோம், மற்றதை பார்த்துக்கலாம் அப்புறமா. வாங்க ஜி ஃபேம், பறக்க ஆரம்பிக்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கில் வந்து இப்போ ஆர்டர் கொடுத்தேன். அப்படியே அந்த பில்டிங் கீழே ஒரு 2 நிமிஷம் வெளியே நின்று தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் வந்துச்சு. 1.1 கிலோமீட்டரில் இருக்குது. அண்ட் 2 கிலோமீட்டருக்கு அண்டர் 2 கிலோமீட்டர் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி காமிக்குது. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல, பாப்போமே என்ன தான் நடக்குதுன்னு. நான் வந்து இப்போ அஸ்கரி ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க, பிரின்ஸ் சுல்தான் மெடிக்கல் சிட்டி. அந்த மெடிக்கல் சிட்டிக்கு பக்கத்தில் தாங்க இருக்கேன். எனக்கே தெரியாமல் நான் எப்போ இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டினேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ஏகப்பட்ட செக்ஸில் கையெழுத்து போடுறோமா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது சாரே. சரி வாங்க, நேராக அந்த டெலிவரி பேட்டர்ன் பண்ணுவோம். ரோட்டோரமாகவே ரிஸ்கில் போட்டுட்டு அங்கே பாருங்கள், நம்ம செல்லக்குட்டியை இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்கேன். அப்படியே சொல்லுமானியா மன் ஊஷா அப்படின்ற இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டு இங்கே இல்லை, இதுக்கு பக்கத்தில் இருக்குது. இது எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Because மொத மொத நான் சவுதி அரேபியாவுக்கு 2015 வரும்போது, 14 வரும்போது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி வருவேன். This is Sultan medical city. வாங்க போகலாமா? இங்கே மண் ஓஷாங்கிறது இந்த பாருங்கள், இந்த ரெஸ்டாரண்ட்டு தான். வாங்க போய் சார் சார்னு ஆர்டரை வாங்கிட்டு ஓடி வந்துடுவோம். 12 ரியால் காட்டுது. போய் இதை டெலிவரி பண்ணிட்டு வருவோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணிட்டோங்க. இந்த ஒரு பில்டிங்கில் தாங்க இப்போ நம்ம டெலிவரி பண்ணோம். அடுத்து இப்போ எங்கடா லொக்கேஷன் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நத்திங். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு முடிக்க போகணுங்க. நேற்று ஜஹாஸ் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துருச்சு. என்ன கண்ணு கணக்கு முடிக்காமல் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்க அப்படின்ட்டான் ஃபோன் போட்டு. சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம இருந்தோம்னா இருக்கிற காசெல்லாம் போயிடுச்சு. 1 0 0 பண்ணாமல் வர சொன்னா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே டிடெக்ட் ஆகிடும்பா, போயிடும்பா, நீ அடுத்த வாரம் மறுபடியும் ஓட்டிட்டு வந்து வாங்கிக்கோ அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். சரி ஓகே, ஏற்கனவே ரொம்ப கொள்ளையடிச்சிட்டிங்க, இதுக்கு மேலேயும் கொள்ளையடிக்க விடக்கூடாது. வேக வேகமாக ஓடி போயிட்டு நம்ம ஓட்டின பணத்தையாவது ரிட்டர்ன் வாங்கிட்டு வருவோம். இப்போ கொடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 203 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா 203 ரியால் வந்து கேஷாக தான் வாங்கணும். ஆனால் அந்த மேடம் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 202 ரியால் தான். ஒரு ரூபா நமக்கு டிப்ஸ் கொடுக்குன்னு பார்த்தா நம்ம காசுலேயே ஒரு ரூபாய் கம்மியாக கொடுத்துருச்சு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இப்போ இந்த ஒரு ரூபாய்க்கு அல்பத்தனமாக என்னத்தை பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசலை. ஏன்பா ரெண்டு பேரும் இப்படி வந்தீங்கன்னா நான் எங்கத்து போவேன்? சரி ஓகே, இப்போ போகலாம் வாங்க. நேராக போயிட்டு கேஷை 00 பண்ணிட்டு ஓடிடுவோம். 1.6 கிலோமீட்டர் தான் காட்டுது, பக்கத்தில் தான் இருக்கும். அப்படியே நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்சர்னு ஓடி வந்துடுவோம். அப்புறம் மணி 1 ஆயிடுச்சு அப்படிங்கிறதால லோக்கல்லே ஓட்டுவோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6 ஆர்டர் வந்து இது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஒரு 80 ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சம்பாரிச்சிருக்கோம் ரியாலுங்க. ஓகேவா? சரி ஓகே வாங்க. இன்றைக்கி 00 பண்ணிட்டு எவ்வளோ நம்மளோட இன்கம், இந்த ஒரு வாரம் ஓட்டின இன்கம் எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம 1 week delivery income. Let's go. நேற்று நைட்டு வந்தால் அதே ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். நிறைய பேர் கணக்கு முடிக்க வந்திருக்காங்க பாருங்கள். மேல் மாடிக்கு தான் போனோம். வாங்க போயிட்டு நம்ம கணக்கு முடிச்சுட்டு ஓடியாருவோம். ஸோ ஃபோர் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 00 பண்ணியாச்சு. அதாவது என்னடா 00 அப்படின்னா நம்ம கணக்கு வழக்க மறுபடியும் பூஜ்ஜியத்தை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. மறுபடியும் இனிமேல் நம்ம ஓட்டினா தான் நம்மளுக்கு அமௌண்ட்டு. டோட்டல் இந்த வீக்குடைய ரெவன்யூ மட்டும் இது. இந்த வீக்குடைய ரெவன்யூ இப்போ அங்கே ஒரு 200 ரூபா கையில் கைஸ் வாங்கினால அது இல்லாமல் 152 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 355 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்குது. 22.15ன்னு சொல்லி 355 ரியால் போட்டுக்கோங்க. எவ்வளோன்றது இந்த ஒரு வீக் 8 நாள் ஓட்டின அமௌண்ட் அப்படிங்கிறாங்க. இதுக்கு நடுவில் நான் கேஷும் வாங்கியிருக்கேன். ஒரு 260 ரூபா அதுக்கு நடுவில் ஒரு கேஷ் வாங்கினேன். ஆமாம், 260 ரூபா அதில் ஒரு கேஷ். ஸோ 500 ரூபாய்க்கு மேலே தான் கிட்டத்தட்ட ஒரு 260ன்னு வச்சுக்கலாம். 250னே பிடிங்க. இது ஒரு 350, அது ஒரு 250, 600 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா 350 250 600 தானே? ஆமாம், 600 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டியிருக்கோம். டீசல், பெட்ரோல், சாப்பாடு எல்லாம் போக ஒரு இந்த 1ஆம் தேதியிலேருந்து அப்படி இப்படின்னு கணக்கு பண்ணி 8 நாள் 2 வீக்ஸ் உடைய காசு கிட்டத்தட்ட வந்து ஒரு 600 ரூபா. 2 வீக்ஸ் 10-15 நாள் 10 நாளுக்கு சம்திங் தான் இது வந்து இருக்குது. எனக்கும் எக்ஸாக்ட் டேட் எனக்கு தெரியல எப்போ ஓட்டணும் அப்படின்றது. கணக்கு வழக்கு அங்கே எழுத்து பார்த்தா தான் தெரியும். ஸோ 8 நாளைக்கு அவங்க வெட்டியிருக்காங்க. ஸோ 4 நாள் முன்னாடி கூட நம்ம வந்து அமௌண்ட்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த ஒரு 10 நாளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரியாலுக்கு கிட்ட சம்பாரிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ்.
எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது முழுசாக இந்த வாட்டி வெட்டாமல் வாங்கினது. இந்த மாதம் ஆனால் வெட்டினாங்க, ஃபைன் அது இதெல்லாம் போச்சு. இல்லைன்னா ஒரு 1000 ரூபாய் கிட்ட எடுத்துருக்கலாம். பார்த்துக்கலாம் விடுங்க. ஓகே ஜி ஃபேம், உங்களுக்கு யாராவது ஏர்போர்ட் போகணும், ஏர்போர்ட்லேருந்து வரணும் அப்படின்னா நம்ம போய் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வருவோம். டாக்ஸிலேருந்து 5 ரியால் 10 ரியால் கம்மி பண்ணியவே நம்ம தாராளமாக கூட்டிகிட்டு வரலாம். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நம்ம இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே இருக்குது, அங்கேயும் அப்டேட் கொடுப்பேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க முடிஞ்சா. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியல் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். என்னடா சாப்பிட போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எந்த இதுவுமே சமைக்கலை. அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பொடி. ஸோ this is பருப்பு பொடி. ஸோ தால் ரைஸ் பவுடர், பருப்பு சாதம் பொடி. அப்படியே இந்த சோறு மேலே கொட்டி, நெய் இல்லாத ஒரே காரணத்தால் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறோம். நாளைக்கு நாளைக்கெலாம் அடுத்த வாட்டி சூப்பர் மார்க்கெட் போனோடனே நம்ம நெய் வாங்கிட்டு வந்து வச்சிடலாம். அப்புறம் ஆம்லெட்டு ரெண்டு ரெண்டு முட்டையை போட்டு ஃபுல் பாயில் மாதிரி பண்ணி பெப்பர் தூவி விட்டு பக்காவாக பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வாங்க இதை இப்போ நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம் மறுபடியும். ஓகேவா? Let's go. G fam, welcome back. So finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். மணி வந்து இப்போ 8 ஆகுது. ஒரு 5:30 போல் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு அப்படியே ஒரு 7:30க்கு எந்திரிச்சு ரெடி கிடி ஆகிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். மொபைலில் அப்படியே தான் வச்சுருக்கேன், ஏதோ ஒரு ஆர்டர் வரல. ஏன்னா நைட் டைமில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வருது, ஏன்னு தெரியல. எனிவே ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து நேராக கிளம்புவோம். கிளம்பி எங்கடா போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எங்கன்னா ஒரு ஓரமாக போய் நிற்போம். கொஞ்சம் சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். பட் எங்கன்னா கொஞ்சம் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்கிற ஏரியாவை பார்த்து ஏதாச்சும் நிற்போம். வர்ற ஆர்டரை வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு அப்படியே நம்ம கொத்திட்டு பறந்துடலாம் வந்தோடனே. பட் இப்போதைக்கு ஸ்டில் எதுவும் வரலை. அப்படி இந்த கேரளா டீ கடையில் போயிட்டு ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு அப்படியே பறக்க ஆரம்பிச்சிடலாம். ஜீஃபா வாங்க போகலாம். இந்த கேரளா ஹோட்டலில் இருக்கு இங்கே தான். Let's go. So முதல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அப்படியே ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டிங்க கிட்ட வந்து உங்களுக்கு தெரியுது என்ன தெரியுமா, அது வந்து ஆக்சுவலாக ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி. இது வந்து சின்ன சிமெண்ட் ஃபேக்ட்ரி. இன்னும் கொஞ்சம் கிட்ட போனால் பயங்கர பெருசாக இன்னொன்று இருக்கும். பட் நம்ம வந்து கொஞ்சம் தூரத்தில் மேப் போட்டிருக்கோம் இந்த அப்படியே மெயின் ரோடை பிடிக்கிறதுக்காக. இது வந்து இண்டஸ்ட்ரியல் சிட்டி. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். எக்ஸிட் 18ன்னு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சூப்பராக இப்போ போகிறோம். அப்படியே ரைட் எடுத்து நம்ம போவோம். அடுத்த ஆர்டர் எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் இண்டஸ்ட்ரியல் சிட்டியில் கொண்டு வந்துருச்சு. இங்கே வீட்டுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம் பாருங்க. நெட்ஒர்க்கு கூட நமக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா வர மாட்டேன்ருச்சு, ஏன்னு தெரில. எனிவே ஸோ வாங்க நேராக போயிட்டு மெயின் ரோடை பிடிச்சிட்டு அப்புறம் கிட்ட போனோன்னே என்ன ஆர்டர் பிக்கப் பண்ண முடியுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 8:43 ஆகுது. 10 மணி வரைக்கும் என்ன வருதுன்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு ஓட்டிட்டு போவோம் வாங்க. ஸோ அப்படியே சுற்றி கித்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். ஸோ 16 ரியாலுக்கு அடுத்த ஆர்டர் வந்திருக்கு. ஒரு 350 மீட்டரில் இருக்குங்க. 12 கிலோமீட்டர் காமிக்குது. அட்டன் பண்ணதுக்கப்புறம் எத்தனை கிலோமீட்டரோ அது நமக்கு தெரியல. ஸோ வாங்க இப்போ இதை போய் வந்து போனால் டெலிவரி பண்ணிட்டு வரோம். காரில் பாருங்க, நம்ம பக்கத்துலேயே இன்னொருத்தர் அப்படி தான் உட்காந்துருக்காரு, நம்மள மாதிரியே ஆர்டர் வருமானு. நான் இப்போதைக்கு வந்த உடனே தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா காலையிலேருந்து இன்றைக்கி தூக்கணும் பாருங்க. இப்போ ஒரு ஆர்டரு அதுதாங்க 14 ரூபாய்க்கு இருக்கிறதுல இன்றைக்கி அதிகமாக ஓட்டின ஆர்டர்னா அதுதாங்க. 16 ரியாலுக்கு வந்துச்சு. 14 ரியாலுக்கு வந்தது. இப்போ தூக்கியிருக்கேன் பார்த்தீங்களா, இது 16 ரியால். ஹையஸ்ட்டாக இன்றைக்கி அதிகபட்ச டெலிவரியாக இன்றைக்கி இதுதான் கொடுத்துருக்கோம்.
What a coincident. சரி வாங்க போவோம். இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து நம்ம ஆர்டரை பிக் பண்ணிட்டோம். இந்த ஆரஞ்சு கலர் கடையிலேருந்து. இந்த ஆர்டர் வந்து நம்மளுக்கு முற்றிலும் லாஸில் தான் கருதப்படும். 12 கிலோமீட்டர்னு காமிச்சிட்டு 21 கிலோமீட்டரா இப்போது. ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம போய் இதுக்கு எங்கே தெரியுமா இது I think போகுது, மிலிட்ரி கேம்புக்குள்ளே தான் போகுதுன்னு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம். Eastern ring road, okay okay, eastern ring road. ஆஹா, அல் இஸ்கானு பில்டிங்குள்ளே போகுதோ. ரைட்டு, இம்மா தூரம் கொண்டு போய் விட்டா மனுஷன் என்னடா பண்ணுவான். அது 16 ரியாலுக்கு மனசாட்சி இல்லாமல் ஒரு 20 ரியாலாவது கொடுக்கலாம். கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கலிங்க. 16 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாப்புல. சரி வாங்க போயிட்டு வருவோம். இன்றைக்கி நல்லா காலையில் நமக்கு பக்கம் பக்கமாக கொடுத்து ஆசை மூட்டினார்ல, அதுக்கு பதிலாக இப்போ இன்றைக்கி ஓட்டி தான் ஆகணும். ஐயோ ஐயோ.
சுஜி ஃபேம், ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க உட்காந்துருக்கேன். ஸோ ஒன்றுமே வந்து நடக்கலை, ஆர்டர் வரல. ரெண்டு தாங்க வந்துச்சு. மீதி அதுக்கப்புறமும் இன்னும் ரெண்டு ஆர்டர் வந்துச்சு. தாரத் லபன் சிட்டி விட்டு ரொம்ப அவுட்டரில். இங்கே போனதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை எம்டிஆர் ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாங்க. 22 கிலோமீட்டர் நம்ம எம்டிஆர் தான் வந்தோம். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் டோட்டல் லாஸில் தான் கருதப்பட்டுச்சு. மறுபடியும் போனோம் அப்படின்னா மறுபடியும் நமக்கு அது லாஸ் கணக்கில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போவே இல்லை. இதுக்கு மேலே மணி 11 ஆயிடுச்சு, எந்த ஒரு ஆர்டரும் வரல. சரி வெயிட் பண்ணது போதும், கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். இப்போ நான் கிளம்புறேங்க. நம்ம செல்லக்குட்டி இங்கே தான் நிற்கிறான். வாங்க வீட்டுக்கு போகலாம். சாப்பிட்டுட்டு படுத்துட்டு மறுபடியும் காலையில் கிளம்பலாம். ஜிஃபேம், நாளையிலேருந்து நம்ம முதலாளியை விட போகிறதில்ல. Because அவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டாரு. ஸோ ரெண்ட்டுக்கு எடுத்துட்டாரு அப்படின்றதால மேபி நாளைக்கு ஒரு நாள் விடுற மாதிரி வரலாம். பட் அதுக்கப்புறம் நம்ம வந்து விட போகிறதில்ல. அவர் வண்டியில் போய்க்கிறேன்ட்டாரு. ஏன்னா காலைல விடுறதுக்கு மட்டும் தான் ஆள் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோட பர்சனல் வேலைக்கு என்னால் வெளியே போக முடியல. ஸோ நான் ஒன்று ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அவரோட வண்டி அந்த கெலி நிற்கிதுல வெளியே ஷோரூமில் போயிட்டு மொத்த பொருளையும் சொல்லியாச்சு. ஸோ அவர் வாங்கிட்டு ஒரு 25 டேஸில் வந்துருமா. ஸோ அதெல்லாம் சரியானதுக்கப்புறம் அவர் அவரோட வண்டியை எடுத்துக்குவார். எனிவே, இன்றைய vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க. வாய் கொளறிடுச்சு, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. Okay G fam, love you all, tata bye bye. Keep support பண்ணிட்டு இருங்க. இனிமேல் கொஞ்சம் வீடியோ எடிட்டிங்லாம் நிறைய பேர் வந்து ப்ரோ கொஞ்சம் மீம்ஸ் ஆட் பண்ணுங்கள், காமெடி கொஞ்சம் போட்டு விடுங்க அப்படி இப்படின்லாம் சொன்னீங்க. எனக்கு அவ்வளோவா அந்த மாதிரிலாம் எடிட் பண்ண வராது, ட்ரை பண்ணுறேன். But I will try my best. ஓகேவா, போகலாம் வாங்க.